தமிழ் சித்தர்களில் மிகவும் தனித்துவமானவர் சிவவாக்கியர். சித்தர்களில் புரட்சி செய்தவர் என்று கூட சொல்லலாம். மற்ற சித்தர்களை விட சிவவாக்கியர் மிகவும் ஆக்ரோஷமானவர். உருவ வழிபாடு, ஜாதி பிரிவினைகள், தேவையற்ற சடங்குகளை கடுமையாக சாடியவர். கோவிலாவது ஏதடா, குலமாவது ஏதடா என்று நேரடியாக கேள்வி கேட்டவர். நட்டக்கல்லை தெய்வம் என்று புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொன என்று சொல்லும் மந்திரம் ஏதடா என்று பாடினார். இதனால இவரை நாத்திகர் என்று கூட கூறினார்கள். ஆனால் இந்த பாடலின் பொருளை நன்கு உணர்ந்தால் இவர் நாத்திகர் இல்லை என்ற உண்மை புரிய வரும். ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை என்ற பாடலை நாம் பல முறை கேட்டிருப்போம். இது சித்தர் சிவவாக்கியரின் பாடல். அந்த பாடலின் பொருள், அதன் தத்துவங்கள் மிகவும் ஆழமானது. பொதுவாக இவரது பாடல்கள் மிகவும் எளிய தமிழில் இருக்கும். ஆனால் அதன் தத்துவங்கள் மிக ஆழமானவை. அதை பற்றி இந்த வீடியோவில் இறுதியில பார்க்கலாம். சிவவாக்கியரை சிலர் பெரிய சித்தர் என்று போற்றினார்கள். சிலர் மத விரோதியாக குற்றம் சாட்டினர். சொல்லால் உலகத்தை உலுக்கிய அந்த sivavakkiyar siddhar யார்? இவர் ஏன் நரிக்குறவர் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார்? இவரின் புரட்சிகரமான பாடல்கள் என்னென்ன? இவர் செய்த சித்துக்கள் என்னென்ன? இவரின் முழு வாழ்க்கை பின்னணி என்ன? போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். சிவவாக்கியர் சங்கர குலத்தில் தை மாதம் மகம் நட்சத்திரத்தில், அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவர். பிறக்கும் போதே சிவசிவ என்று சொல்லிக்கொண்டே பிறந்தவர் அப்படிங்கிறதுனால இவருக்கு சிவவாக்கியர் என்ற பெயர் வந்ததாக நம்பப்படுது. 18 சித்தர்களில் ஒருவர் சிவவாக்கியர். இவரின் பாடல்கள் ஆழமான மெய்யியல் கருத்துக்களை கொண்டிருக்கும். சிவவாக்கியம் என்ற நூலை எழுதியதனாலேயே இவர் சிவவாக்கியர் என்று அழைக்கப்பட்டார் என்றும் சொல்லப்படுகிறது. இவரது பாடல் அரியதோர் நமச்சிவாயும் ஆதி அந்தம் ஆனதும் ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் அரியதோர் எழுத்தை உண்ணி சொல்வேன் சிவவாக்கியம் தோஷ தோஷ பாவமாயை தூர தூர ஓடவே. அதாவது அரியதோர் நமச்சிவாயும் ஆதி அந்தமானதும் என்பது சித்தர் சிவவாக்கியரின் பாடலின் முதல் வரி. இது நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரமே ஆதியும் அந்தமும் என்பதையும், இதை 12,000 தேவர்கள், அதாவது ஆறிரண்டு நூறு தேவர் அன்றுரைத்த மந்திரம் இவர்கள் அன்று ஓதினர் என்பதையும், இந்த அரிய மந்திரத்தை சொல்லும்போது பாவங்கள் நீங்கும், தூரமாக ஓடிவிடும் என்பதை கூறுகிறார். சிவவாக்கியரின் தந்தை தெய்வ சிலைகள் செய்து விற்று பிழைப்பு நடத்தி வந்தவர். இவரது தாய் தந்தையினர் தங்கள் மகன் பெரிய தவயோகியாக வர வேண்டும் என்பதற்காக தக்க குரு ஒருவரை தேடி கண்டுபிடித்து அவருக்கு ஞான கல்வி புகட்டுமாறு வேண்டிக் கொண்டார்கள். சிவவாக்கியரும் சித்தர்களில் பலரை நாடி அவர்களிடம் ஆர்வமுடன் வேதாந்தம் கற்று யோக நெறியில் சகல சித்திகளும் அடைய பெற்றார். இவர் கால தத்துவம், மகா தத்துவம் போன்றவற்றை தன்னுடைய இளம் வயதிலேயே நன்கு உணர்ந்தவர். கடவுள் ஒருவரே என்பது சிவவாக்கியரின் கொள்கை. பல கடவுள்களை வணங்குவதை கண்டித்து பாடல்களை எழுதினார். இதுதான் சிவவாக்கியம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது அரியும் அல்ல, வரனும் அல்ல, வயனும் அல்ல, வப்புறம் கருமை செம்மை வெண்மையும் கடந்து நின்ற காரணம் பெரியதல்ல சிறியதல்ல பெண்ணும் மானும் அல்லவே, துரியமும் கடந்த நின்ற தூர தூர தூரமே. இந்த பாடல் கடவுளின் தன்மைகளை விவரிக்கிறது. அவர் விஷ்ணு பிரம்மன் அல்ல, நிறங்கள் அளவு பாலினங்களுக்கு அப்பாற்பட்டவர், எல்லாவற்றையும் கடந்த தூய்மையான நிலை, அதாவது பரம்பொருளை குறிக்கிறது என்று கூறுகிறார். துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே, அதாவது விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம் ஆகிய மூன்று நிலைகளையும், இதைத்தான் துரியம் என்று சொல்வார்கள். இதனை கடந்து நிற்கும் தூரமான தூரம், அதாவது பரம்பொருள் என்று கூறுகிறார். இவருடைய செய்யுள்களில் பகுத்தறிவு கருத்துக்கள் அதிகம் இருக்கும். இறைவன் பெயரால் நடக்கும் அட்டூழியங்கள், சாதி சமய சீர்கேடுகள், இறைவனுக்கு உருவம் கொடுத்தல், மறுபிறவி உண்டு என்ற நம்பிக்கை, சித்தன் என கூறி மாய வித்தைகள் புரிந்து மக்களை மடையர்களாக்குபவர்கள், போலி சாமியார்கள் என பலரையும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார். இதனால்தான் இவரை சித்தர்களில் தனித்துவமானவர் என்று கூறுகிறோம். அதாவது இவருடைய பாடலில் சித்தம் ஏது சிந்தை ஏது சீவன் ஏது சித்தரே, சக்தி ஏது சம்பு ஏது சாதி பேதம் அற்றதேது, முக்தி ஏது மூலம் ஏது மூல மந்திரங்கள் ஏது, வித்திலாத் வித்திலே இன்னதென்று இயம்புமே என்று பாடியிருக்கிறார். இது ஆன்மீகத்தின் கடைநிலைக்கு சவால் விடும் ஒரு பாடல். அதாவது ஒரு முழு உண்மையினை சொல்லக்கூடிய ஒரு பாடல் என்று சொல்லலாம். பொருள், பெயர், வடிவம், சாதி, மந்திரங்கள் என எவற்றிலும் உண்மை இல்லை. இவை அனைத்தும் மாயையே.
உண்மையான ஞானம் என்பது இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டது. அந்த உள்ளார்ந்த உண்மையை உணர்ந்து கொள்வதே முக்தி. அதை விளக்கிச் சொல்கிறார் சிவவாக்கியர். அதாவது வித்தில்லாத வித்தானது என்ன என்பதை இயம்புங்கள் என்று கேட்பதன் மூலம் சடப்பொருட்கள், பெயர்கள், வடிவங்கள் அனைத்தையுமே கடந்து உள் உணர்வில் இருக்கும் உண்மையான நிலையை அறிவதே ஞானம் என்பதை உணர்த்துகிறார். இவரது பாடல்களை சரியாக உணராத பலர் இவரை நாத்திகர் என்று கூறுகின்றனர். அதாவது இவர் பாடிய நட்டக்கல்லை தெய்வம் என்று புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொன மொன என்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில், சுட்ட சட்டி சட்டுவம் கரிசுவை அறியுமோ என்று பாடியிருக்கிறார். இந்த பாடல்தான் இவரை நாத்திகர் என்று கூற காரணம். இந்த பாடலின் பொருளை நன்கு உணர்ந்தால் இவர் நாத்திகர் அல்ல அப்படிங்கிற உண்மை புரிய வரும். அதாவது தரையில் நட்டு வைத்திருக்கும் உணர்ச்சிகள் ஏதுமற்ற ஒரு கருங்கல்லை தெய்வ வடிவங்களாக வடித்து அதன் மீது பலவித பூக்களை சாற்றியும் பலவித மந்திரங்களை மொன மொன என்று முணுமுணுத்தவாறு அந்த தெய்வ வடிவத்தை சுற்றி சுற்றி வந்து வணங்குவதை அந்த தெய்வ வடிவம் அறிந்திடுமோ? இல்லை அந்த தெய்வ வடிவம் உன்னிடம்தான் பேசிடுமோ? அதாவது எப்படி கறி சமைக்க பயன்படுத்தும் சட்டுவம் கறியின் சுவையை அறியாதோ அது போன்றுதான் நீ வணங்கி வழிபடும் வழிபாடும் என்று பொருள் கொள்கிறார்கள். ஆனால் அந்த பாடலில் இருக்கும் ஒரு வரியை அவர்கள் உணரவில்லை. அது நாதன் உள்ளிருக்கையில் என்பது. சிவவாக்கியர் ஒருபோதும் கடவுள் இல்லை என்று கூறவே கிடையாது. இப்படி நட்டு வைத்த கல்லை தெய்வம் என கருதி வழிபடுவதை விட எல்லாம் வல்ல இறைவனான அந்த நாதன் உன்னுள்ளேயே உள்ளான் என்பதை நீ உணர வேண்டும் என்பதே இவர் இந்த பாடலில் கூறிய கருத்து. இப்படி பல புரட்சிகரமான பாடல்களை பாடியிருக்கிறார். சரி, இவரின் வாழ்க்கை வரலாற்றை தொடர்ந்து பார்க்கலாம். காசியின் புகழை பற்றி அன்று முதல் இன்று வரை போற்றி கூறாதோர் யாருமே இல்லை என்று சொல்லலாம். அத்தகைய பெருமையை உடைய காசி பற்றி சிவவாக்கியரும் கேள்விப்பட்டு அங்கு சென்று காசி விஸ்வநாதரின் தரிசனத்தை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டார். உடனே எந்த தயக்கமும் இன்றி புறப்பட்ட சிவவாக்கியர் பல நாட்களுக்கு பின் காசிக்கு சென்றடைந்தார். காசிக்கு சிவவாக்கியர் வந்து சேர்ந்த சமயத்தில் அங்கு ஒரு சித்தர் வாழ்ந்து வந்தார். செருப்பு தைக்கும் தொழிலை செய்து வந்த அந்த சித்தர் தன் மூச்சு காற்றினை கட்டுப்படுத்த தெரிந்தவர். பிராணாயாம வித்தைகளில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். நல்ல குணங்கள் பல பெற்ற அந்த சித்தர் பெருமானை அறிந்தவர்கள் அவரை போற்றி வணங்கி வந்தார்கள். ஆனால் அவரது பெருமைகளை பொறுத்திட முடியாத சிலர் அவரை இகழ்ந்து பேசியதோடு அவர் செய்து வந்த தொழிலையும் இழிவாக பேசி வந்தார்கள்.
ஆனாலும் அவர் தமக்கு கிடைத்த பெருமைகளுக்காக மகிழ்ந்திடவும் இல்லை, தூற்றுதலுக்காக வருந்தவும் இல்லை. ஆனால் அந்த சித்தரது நோக்கம் தனக்கு ஓர் நல்ல சீடனை எதிர்பார்த்து கொண்டிருப்பதுதான். சித்தர் பெருமானின் புகழ் காசி நகரை வலம் வந்த சிவவாக்கியரை எட்டியது. அவரை கேவலம் செருப்பு தைப்பவர்தானே என்று இழிவாக கருதாமல் அவர் இருக்கும் இடத்தை அடைந்தார் சிவவாக்கியர். அவரை கண்ட உடனே சிவவாக்கியர் அவருடைய மகிமையை மனதார உணர்ந்தார். நல்லதொரு சீடனை தேடிய அந்த சித்தரும் தம்மை நாடி வந்த சிவவாக்கியரை பார்த்ததுமே இவர்தான் தாம் தேடிய சீடர் என்பதை உணர்ந்தார். ஆனாலும் சிவவாக்கியரது பக்குவப்பட்ட நிலையை அறிந்திட விரும்பினார் அந்த சித்தர். அதனால் தன் எதிரில் வந்து நின்ற சிவவாக்கியரை அன்போடு வரவேற்று பலகை ஒன்றை காட்டி அதன் மீது அமருமாறு கூறினார். சித்தர் பெருமானின் அந்த கனிவான பேச்சும் அன்பான உபசரிப்பும் சிவவாக்கியரை ஈர்த்தது. சித்தர் காட்டிய பலகை மீது சிவவாக்கியர் அமர்ந்ததுமே இனம் புரியாத பேரானந்த நிலையை அடைந்ததை போன்றும் உணர்ந்தார். இப்படி பேரின்ப நிலையில் இருந்த சிவவாக்கியரை நோக்கி அந்த சித்தர் தான் செருப்பு தைத்து சம்பாதித்த காசு தன்னிடம் இருப்பதாகவும் அதனை தன் தங்கையான கங்கையிடம் கொண்டு சேர்க்குமாறு கூறி தன் அருகே இருந்த பேய் சுரக்காயை காட்டி அந்த காய் வெகு கசப்பாக இருப்பதாகவும் அதனால் அந்த காயின் கசப்பை கழுவி வருமாறும் கூறினார். சித்தரின் தரிசனம் கண்டதால் பேரின்ப நிலையில் இருந்த சிவவாக்கியர் சித்தர் கூறியதை கேட்டதும் அவர் சொன்னவாறு நடக்குமா அல்லது அவர் இட்ட பணியை தன்னால் செய்ய முடியுமா என்றெல்லாம் சந்தேகம் எதுவும் கொள்ளாமல் உடனே சித்தர் தன்னிடம் தந்த காசையும் பேச்சுரக்காயையும் எடுத்துக்கொண்டு கங்கை கரைக்கு வந்து சேர்ந்தார். சிவவாக்கியர் கங்கை கரைக்கு வந்து சேர்ந்ததுமே பெருஞ்சுழலுடன் வேகமாக ஓடியபடி இருந்த அந்த புனித ஆற்றிலிருந்து வளையல் அணிந்த ஒரு பெண்ணின் கரம் வெளிவந்தது. ஆற்றிலிருந்து வெளிவந்த அந்த கையில் சித்தர் தம்மிடம் அளித்த காசுகளை சிவவாக்கியர் வைத்தார். உடனே அந்த காசுகளுடன் அந்த வளையல் அணிந்த பெண்ணின் கரம் ஆற்றினுள் சென்று மறைந்தது. அடுத்து தாம் கொண்டு வந்த பேய் சுரக்காயையும் ஆற்று நீரில் கழுவி எடுத்துக்கொண்டு சித்தரிடம் சிவவாக்கியர் திரும்பி வந்து அவரை பணிந்து நின்றார். சிவவாக்கியரின் பக்குவப்பட்ட நிலை அந்த சித்தரை பெரிதும் கவர்ந்தது. சிவவாக்கியரிடம் தான் அவசரப்பட்டு விட்டதாகவும் தனது தங்கை மிகவும் வைதீகமானவள், அதனால் தான் வைத்திருக்கும் தோல்பையில் இருக்கும் நீரிலும் அவள் தோன்றுவாள், இதனால் கங்கை ஆற்றில் சிவவாக்கியர் கொடுத்த காசை அவளிடம் கேட்டால் அவள் தாமதிக்காமல் தந்து விடுவாள் என்று சொல்லி காசை மீண்டும் வாங்கி வர சொன்னார் அந்த சித்தர். சித்தரின் கட்டளைப்படியே சிவவாக்கியர் தாம் ஆற்றில் கொடுத்த காசை கங்கையிடம் இருந்து திரும்ப கேட்டார். உடனே சித்தரது தோள்பையில் இருந்த நீரிலிருந்து வளையல் அணிந்த ஒரு அழகான கரம் வெளிவந்து சிவவாக்கியர் தன்னிடம் தந்த காசுகளை அவரிடமே தந்து மறைந்தது. இந்த செயல் சிவவாக்கியரின் மனதில் ஒருவித சலனத்தை உண்டு பண்ணியது. இந்த நிலையை கண்ட சித்தர் சிவவாக்கியரிடம் இதை பற்றி கேட்டார். அதற்கு சிவவாக்கியரும் தன் உடல் சிலிர்த்தது பற்றி கூறினார். அவரை ஆற தழுவிய சித்தர் அவருக்கு உபதேசமும் செய்தருளினார். மேலும் சித்தர் பெருமான் சிவவாக்கியரிடம் அவர் முக்தி நிலை சித்திக்கும் வரையில் இல்லற வாழ்க்கை வாழுமாறு கூறியதுடன் சிறிது மணலுடன் பேச்சுரைக்காயையும் கொடுத்து அவற்றை பக்குவமாக சமைத்து தந்திடும் பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறி அருளினார். தன் குருநாதரின் கட்டளையை ஏற்று வணங்கிய சிவவாக்கியர் தம்மிடம் அவர் தந்த பொருட்களுடன் காசியிலிருந்து புறப்பட்டார். அவர் செல்லும் வழியெங்கும் தன் குரு உபதேசித்தபடி தவம் இயற்றினார். இதன் பயனாய் தான் அனுபவித்து அறிந்த அற்புத விபரங்கள் அனைத்தையும் அரிய பாடல்களாக இயற்றினார். அவர் செல்லும் இடங்களில் வறுமையில் இருக்கும் மக்களுக்கு மெய்யறிவை சிவவாக்கியர் புகட்டினார். அவர் காட்டி அருளிய அறநெறியை ஆங்காங்கே வாழ்ந்த மக்களில் சிலர் அலட்சியம் செய்ததோடு தூற்றவும் செய்தார்கள். பெண்களில் சிலர் சிவவாக்கியரின் இளமை எழிலோடு கூடிய உடலை நோக்கியவாறு இருந்தார்கள். இப்படி தன்னை பார்த்த பெண்களிடம் தான் கொண்டு வந்த அந்த மணலையும் பேச்சுரக்காயையும் யார் ஒருவர் பக்குவமாய் சமைத்து தருகிறாளோ அவளை தாம் திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூறினார். இது நடக்கக்கூடியதா என்று ஏளனம் செய்து அந்த பெண்கள் ஒதுங்கி சென்றார்கள். அப்படி ஒதுங்கி சென்ற பெண்களிடம் அவர், எண்ணத்தில் தூய்மை இருக்குமானால் எதையுமே செய்திட இயலும் என்றுரைத்துவிட்டு தம் பயணத்தை தொடர்ந்தார். ஒரு நாள் பகல் பொழுதில் சிவவாக்கியர் குறவர் குலத்தவர் வாழும் பகுதியை வந்தடைந்தார். அவரது வருகையை பார்த்த குறவர் குலத்து பெண் ஒருத்தி அவரை பணிந்து வணங்கி நின்றாள். அவளிடம் சிவவாக்கியர் அவளது பெற்றோர் பற்றி கேட்டறிந்தார். அதற்கு அவள், எனது பெற்றோரும் மற்றவர்களும் காட்டில் மூங்கில் வெட்டி எடுத்து வர போயிருக்கின்றனர். அவர்கள் வெட்டி எடுத்து வரும் மூங்கிலை பிளந்து கூடை முறம் முதலானவற்றை செய்து விற்று பிழைப்பது எங்கள் குலத்தொழில் என கூறினாள். மேலும் அவள் தன் பெற்றோர் அவ்விடத்தில் இல்லாதிருந்தாலும் அவர் இடும் பணி எதுவாக இருந்தாலும் அதனை ஒரு மனதாய் தான் செய்வதாகவும் கூறினாள். தன்னை பணிந்து வணங்கியதுடன் தான் இடும் கட்டளை எதுவாகினும் அதனை ஒரு மனதாய் முடித்து வைக்க தயாராக இருந்த அக்குறவர் குலத்து கன்னியிடம் சிவவாக்கியர் தனக்கு மிகுந்த பசியாக இருப்பதாகவும் தன்னிடம் இருக்கும் மணலையும் பேச்சுரக்காயையும் கொண்டு தனக்கு உணவு சமைத்து தர அவளால் முடியுமா என்று வினவினார். அது கேட்டதும் அந்த பெண் மற்ற பெண்களைப் போன்று அவரை ஏளனம் செய்து ஒதுக்கவில்லை. தன்னிடம் கேட்பது தவமுனிவர், அவர் கூறுவது எதுவாக இருந்தாலும் அதன்படி நடப்பது தனது கடமை என எண்ணி சிவவாக்கியர் தன்னிடம் அளித்த பொருள்களைக் கொண்டு சமைக்கத் துவங்கினாள். சற்று நேரத்தில் அவள் சமையலை முடித்து தான் சமைத்த உணவை உண்ண சிவவாக்கியரை வணங்கி நின்றாள். தான் அவளிடம் தந்த பொருட்கள் என்ன என்பதை அறிந்திருந்த போதும் ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசாது தான் உரைத்தபடி செவ்வனே சமையலை முடித்து நிற்கும் இந்த கன்னியே தம் குருநாதர் வாக்குப்படி தாம் மணந்து கொள்ள ஏற்ற குலமகள் என உணர்ந்தார் சிவவாக்கியர். பிறகு அவள் தமக்கு பரிமாறிய உணவை உண்டு பசியாறிய சிவவாக்கியர் அங்கேயே அமர்ந்து ஓய்வெடுத்தார். மாலை பொழுதானது. காட்டிற்கு மூங்கில் வெட்டச் சென்றிருந்த அந்த பெண்ணின் பெற்றோரும் மற்றவர்களும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். தங்கள் இருப்பிடத்தில் ஓய்வெடுத்தபடி இருந்த சிவவாக்கியரை பார்த்ததும் அவர்கள் பயந்து சற்று தொலைவில் இருந்தபடியே அவரை பணிந்து வணங்கினார்கள். அப்போது பணிந்து நின்ற குறவர் குலத்து பெண்ணின் பெற்றோரும் மற்றவர்களும் சிவவாக்கியர் தங்கள் இருப்பிடம் தேடி வந்தது தாங்கள் செய்த தவப்பயனே என்று அவர் வந்த நோக்கம் அறிந்து கொள்ள வேண்டினார்கள். அதற்கு சிவவாக்கியர் தாம் அப்போதுதான் உணவு அருந்தியதாகவும் தவம் இயற்றும் தமக்கு துணையாக ஒரு பெண்ணை தேடிக்கொண்டு வந்ததாகவும் தாம் கூறியவற்றை கேட்டு பெண்களும் மற்றவர்களும் தம்மை ஏளனம் செய்ததாகவும் பொறுமையில் பூமாதேவியை ஒத்திருக்கும் உங்கள் குலப்பெண்ணோ தாம் வேண்டியதை மறுபேதும் கூறாமல் செய்து கொடுத்ததாகவும் அதனால் அவளை தமக்கு குறவர் குல மக்கள் மணமுடித்து தர வேண்டும் என்றும் அப்படி செய்து கொடுப்பதும் மறுப்பதும் உங்களது விருப்பம் என்றும் கூறினார். இவரது பேச்சை கேட்ட அப்பெண்ணின் பெற்றோரும் மற்றவர்களும் தங்கள் குலத்து பெண்ணை அவருக்கு மணம் முடித்து தருவது தாங்கள் செய்த புண்ணியம் என்றும் அவ்வாறு செய்து கொடுப்பது என்றால் சிவவாக்கியர் தங்களுடனேயே வாழ்ந்திட வேண்டும் என்றும் தயக்கத்துடன் கூறினார்கள். அவர்களின் வேண்டுகோளுக்கு சிவவாக்கியரும் சம்மதித்தார். சிவவாக்கியருக்கும் குறவர் குல கன்னிக்கும் இனிதே திருமணம் நடந்து முடிந்தது. தம் குருநாதர் இட்ட கட்டளைப்படியே தமது இல்லறம் அமைந்தது சிவவாக்கியருக்கு மன நிறைவு தந்தது. இல்லற வாழ்க்கையில் தன் மனைவியோடு சிவவாக்கியர் ஈடுபட்ட போதும் அவர் தன்னுடைய தவத்தை கைவிடவில்லை.
அவரது மனைவியும் அவரின் தவத்துக்கு தன்னால் எந்த ஒரு இடையூறும் நேராதபடி நடந்து கொண்டாள். இப்படி தவநெறி, இல்லற நெறி என இரண்டிலும் ஈடுபட்டு வந்த சிவவாக்கியர் விரைவில் அந்த குறவர் குலத்தோரின் தொழிலான மூங்கில் கூடை முரமுடைதல் போன்றவற்றையும் கற்றுக்கொண்டார். இதனால் அவரது இல்லற வாழ்க்கை சிரமமின்றி இனிதே நடந்தது. ஒரு நாள் சிவவாக்கியர் தன்னுடைய தொழிலுக்காக மூங்கில்களை வெட்ட வேண்டி காட்டுப்பகுதிக்கு சென்றார். அங்கிருந்த பழமையான மூங்கிலை அவர் வெட்டியதும் அதிலிருந்து தங்கத் துகள்கள் பொடி பொடியாக சிதறி கீழே விழுந்தது. அதை பார்த்ததும் சிவவாக்கியர் திகைத்து போனார். தாம் முக்தியை வேண்டிக் கொண்டிருக்கும் போது அதனை தமக்கு இறைவன் அருளாமல் இந்த தங்கத் துகள்களை தனக்கு காட்டி தம்மை மதிமயங்க செய்வது நியாயமோ என்றும், எப்படி வாழ வேண்டும் என்ற நெறியை அறியாதோர் சிதறி விழும் இந்த தங்கத் துகள்களைக் கண்டு மதிமயங்கக்கூடும். ஆனால் உழைத்து அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை கொண்டுதான் வாழ வேண்டும், அதுவே சிறந்த நெறி எனவும், இவ்வாறு ஒருவனிடம் செல்வம் எதிர்பாராது அதிகமானால் அவனது கவலைகளும் அதிகமாகிவிடுமே என்று பயந்து இறைவனிடம் முறையிட்டபடியே சிறிது தொலைவுக்கு ஓடிச் சென்று மூங்கிலில் இருந்து கீழே சிதறி விழும் தங்கத் துகள்களை பயந்தபடியே பார்த்தார். இப்படி பயந்தபடி சிவவாக்கியர் நின்று கொண்டிருந்த போது 4 இளைஞர்கள் அந்த வழியே வந்தார்கள். சிவவாக்கியரை பார்த்ததும் அவர்கள் எதனால் சிவவாக்கியர் அவ்வாறு நின்று கொண்டிருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டி அவரிடம் வினவினார்கள். அந்த இளைஞர்களிடம் தாம் வெட்டிய மூங்கிலில் இருந்து தங்கத் துகள்கள் வீழ்வதை கூறிய போது அவை அந்த மூங்கிலில் இருந்து மனித இனத்தையே அழித்திடும் ஆட்கொல்லி வந்து விழுந்து கொண்டுள்ளது. அதனைக் கண்டு தாம் பயந்து கொண்டு நிற்பதாக கூறி அவர்களுக்கு தங்கத் துகள்கள் விழும் மூங்கிலையும் காட்டினார். சிவவாக்கியர் காட்டிய மூங்கிலை பார்த்ததும் இளைஞர்கள் விபரம் புரிந்து அவரை தங்கத்தின் அருமை மதிப்பு போன்றவற்றை அறியாத பைத்தியக்காரன் என்று எண்ணி நகைத்தார்கள். பின் அவர்கள் சிவவாக்கியரிடம், ஆம், அந்த மூங்கிலில் இருந்து ஆட்கொல்லிதான் வீழ்கிறது. நீர் இங்கேயே நின்றால் அந்த ஆட்கொல்லி உன்னை கொன்றுவிடும் என்று பயமுறுத்தினார்கள். அதனை கேட்ட அவரும் பயந்தபடியே அங்கிருந்து தூர ஓடிச் சென்றார். பயந்தபடி அவர் சென்றதை பார்த்த அந்த இளைஞர்கள் அவரை ஏளனமாக சிரித்து கொண்டே அந்த மூங்கில் அருகே சென்றார்கள். கீழே சிதறி கிடந்த தங்க துகள்களை அள்ளி மூட்டையாக கட்டினார்கள். அவர்கள் அப்படி செய்து முடிப்பதற்குள் இருள் சூழ்ந்தது. இரவு பொழுதில் காட்டு வழியே செல்ல பயந்த அவர்கள் அங்கேயே தங்கி விடுவது என்றும் தங்கத்துகள் மூட்டைக்கு இருவர் காவலாக இருப்பது என்றும், மற்ற இருவர் அருகில் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு சென்று இரவு உணவை முடித்துவிட்டு காவலில் இருக்கும் மற்ற இருவருக்கு உணவை வாங்கி வருவது என்றும் முடிவு செய்தார்கள். அதன்படி அவர்களில் 2 பேர் அருகில் இருக்கும் கிராமத்திற்கு சென்று உணவை உண்டு முடித்துவிட்டு மற்ற இருவருக்கும் உணவை வாங்கி வந்தனர். அப்போது அவர்கள் காட்டில் கிடைத்த தங்கத் துகள்களை 4 பேருமாக பங்கிட்டுக் கொள்வதை விட தாங்கள் இருவருமே பங்கிட்டுக் கொண்டால் அதிக அளவு தங்கம் கிடைக்கும் என்று எண்ணினார்கள். இந்த தீய எண்ணம் காரணமாய் மற்ற இருவருக்கும் வாங்கிய உணவில் விஷத்தை கலந்தார்கள். அவர்கள் அந்த உணவை எடுத்துக்கொண்டு வரும்போது காவலுக்கு இருந்த மற்ற இருவர் மனதிலும் இதே தீய எண்ணம் உருவானது. அதனால் உணவு வாங்கச் சென்ற இருவரும் திரும்பி வந்ததும் அவர்களை அங்கிருந்த கிணற்றில் தள்ளி கொன்றுவிட தீர்மானித்தார்கள். உணவு பொட்டலங்களோடு வந்த இருவரையும் காவலுக்கு இருந்த இருவரும் வரவேற்று, நாங்கள் உணவை உண்ணும்போது குடிக்க தண்ணீர் வேண்டும், அதனால் நீங்கள் அருகில் இருக்கும் கிணற்றில் தண்ணீர் எடுத்து வாருங்கள் என்று கூறினார்கள். இவர்களது சூழ்ச்சியை அறியாத அந்த 2 பேரும் தண்ணீர் கொண்டு வர கிணற்றின் அருகே சென்றார்கள். அவர்களுக்கு தெரியாதபடி பின்தொடர்ந்து சென்று அவர்களை கிணற்றுக்குள் தள்ளி அவர்களது கதையை மற்ற இருவரும் திட்டமிட்டபடி முடித்தார்கள். பிறகு இருவரும் சந்தோஷமாக தங்களது விதியும் முடிய போகிறது என்ற உண்மை புரியாமல் வயிறு புடைக்க உணவு உண்டனர். ஆனால் அந்த உணவில் இருந்த விஷமோ அவர்களின் உயிரை பறித்தது. பொழுது புலர்ந்தது. மறுநாள் மூங்கில் வெட்ட வந்த சிவவாக்கியர் தாம் முதல் நாள் மூங்கிலை வெட்டிய இடத்திற்கு வந்தார். அங்கு இளைஞர்கள் 4 பேரும் பிணமாக கிடப்பதை பார்த்தார். தான் பயந்தபடியே ஆட்கொல்லியான தங்கத் துகள்கள் அந்த இளைஞர்களை கொன்றுவிட்டது என கருதி தம் வழியே சென்று வேறிடத்தில் மூங்கிலை வெட்டி வரச் சென்றார். ஒரு நாள் சிவவாக்கியர் கீரை பறித்து கொண்டிருந்த போது அவரது தவ ஒளியால் ஈர்க்கப்பட்டு வான்வழியே சென்ற கொங்கணர் சித்தர் அவரிடம் வந்து உரையாடிவிட்டு சென்றார். பிறகு ஒரு நாள் கொங்கணர் சித்தர் அவர் வீட்டிற்கு வந்தபோது சிவவாக்கியர் வீட்டில் இல்லை. தனித்திருந்த அவர் மனைவியிடம் வீட்டில் கிடந்த பழைய இரும்பு துண்டுகளை கொண்டு வரச் சொன்னார். அவைகளையெல்லாம் தங்கமாக்கி கொடுத்து விட்டு சென்று விட்டார் கொங்கண சித்தர். வீட்டுக்கு வந்த சிவவாக்கியர் தன் மனைவியிடம் ஆட்கொல்லியான அந்த தங்க துண்டுகளை எல்லாம் கிணற்றில் எறிந்துவிடச் சொன்னார். அந்த புனிதவதியும் எந்தவித மனச்சலனமும் இன்றி அதை கொண்டு போய் ஊர்ப்புறத்தில் உள்ள பாழங்கிணற்றில் போட்டுவிட்டாள். அதன் பின் சிவவாக்கியர் ஒரு பாறையின் மேல் நீர் விட்டு வந்து மனைவியிடம் இந்த பாறை மேல் தண்ணீர் ஊற்று என்றார்.
அவள் தண்ணீர் ஊற்றியவுடன் அந்த பாறை தங்கமாக மாறியது. இந்த தங்கத்தை எல்லாம் எடுத்துக்கொள் என்று அவர் கூற, அவர் மனைவி தங்களுக்கு வேண்டாதது எனக்கு எதற்கு என்று கூறி மறுத்துவிட்டாள். குறமகளுடன் 7 ஆண்டுகள் குடும்பம் நடத்திவிட்டு இல்லறத்தை துறந்து பற்றற்ற துறவியாக வாழத் தொடங்கினார் சிவவாக்கியர். சிவவாக்கியர் ஊர் ஊராய் சுற்றி மக்கள் குறைகளை தீர்த்து வந்தார். தங்கம் தயாரிக்கும் முறையை கற்றுக்கொள்ளும் ஆசையில் பலரும் அவரிடம் சீடராக வந்தார்கள். அப்போது இந்த உலகியல் இன்பங்கள் எல்லாம் அற்பமானவை என்று உணர்வாய். முக்தி என்னும் உண்மையான ஆன்ம விடுதலை வேண்டுமா? தொடர்ந்து வரும் பிறவி துன்பங்களுக்கு காரணமான சரீர சுகம் வேண்டுமா என்று கேட்டார். அந்த சீடர்களும் எனக்கு ரசவாதமும் வேண்டாம், தங்கமும் வேண்டாம், சமாதி கூடி சித்தி பெற அருள் புரியுங்கள் என்று வேண்டி முக்தி தரும் சித்தர் வழியில் செல்ல தொடங்கினார்கள். பிறகு பல சீடர்களும் வந்து அவரிடம் தீட்சை பெற்று சித்தி அடைந்தார்கள். இப்படி பல ஊர்களுக்கும் தவ யாத்திரையாக சென்றார். ஒவ்வொரு ஊரிலும் தவக்குடில்கள் அமைத்து கொண்டு தவயோகம் பயின்று வந்தார். அப்படி அவர் தங்கி வாழ்ந்த ஊர்களில் சிவன்மலையும் ஒன்று. இந்த தலத்தில் அவர் முன் முருகப்பெருமான் தோன்றி அருளாசி வழங்கியதாக கூறப்படுகிறது. அதற்கு அடையாளமாக இந்த சிவன்மலையில் சிவவாக்கியர் குகை ஒன்றும் உள்ளது. இந்த மலை உச்சியில் முருகன் கோவிலும் மலையடிவாரத்தில் ஒரு சிவன் கோவிலும் உள்ளது. இப்படி பல ஊர்களுக்கும் சென்று தவ வாழ்க்கையும் சிவ வழிபாடும் செய்து வந்தார். ஒவ்வொரு ஊரிலும் மக்களுக்கு பிணி நீக்கல் முதலான பல தொண்டுகளும் செய்து வந்தார். கடைசியில் குடந்தை மாநகரை அடைந்து அங்கேயே சமாதி பூண்டார். இன்றும் ஒவ்வொரு மாத பௌர்ணமி தினத்தன்றும் குடந்தையில் உள்ள அவரது சமாதி பீடத்திற்கு பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது அந்த ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை என்ற பாடலையும் அதற்கான பொருளையும் பார்க்கலாம். இது சிவவாக்கியர் எழுதிய பாடல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே என்பது சித்தர் சிவவாக்கியரின் பாடல். இதன் பொருள், இறைவனை எங்கெங்கோ ஓடி ஓடி தேடுகிறாய், அவன் உன் உடலுக்குள்ளேயே ஜோதியாக கலந்துள்ளான். இறைவனை தேடி தேடி நாட்கள் வீணாகி உடல் வாடி போய் இறந்து போன மனிதர்கள் பலர். என் அதாவது உன் உடலுக்குள் இருந்த அந்த பரம்பொருளை நீ அறியவில்லையே என்று கூறுகிறார். மக்கள் இறைவனை கோவில், குளங்கள், தீர்த்தங்கள் என பல இடங்களிலும் தேடி அலையும் போது சித்தர் சிவவாக்கியர் உள்ளுக்குள் இருக்கும் இறைவனை பார்க்காமல் வெளியே தேடுவதால் பயனில்லை என்பதை இந்த பாடலின் மூலம் எடுத்துரைக்கிறார். சிவவாக்கியம், நாடி பரீட்சை இவை இரண்டும் இவரது நூல்களாக குறிப்பிடப்படுகின்றன. சிவவாக்கியரின் பாடல்கள் மொத்தம் 550 பாடல்கள். சிவவாக்கியர் தனது பாடல்கள் மூலம் சித்தர்களின் பகுத்தறிவுவாத கொள்கைகளை வலுவாக முன்வைத்ததால் இவர் பகுத்தறிவு சித்தர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவரது பாடல்கள் ஆன்மீக உண்மைகளையும் ஞான மார்க்கத்தையும் விளக்குவதாக இருக்கின்றது. இப்படி தமது இல்லற வாழ்க்கையோடு தவத்திலும் ஈடுபட்டு வந்த சிவவாக்கியர் தாம் அன்றாடம் சந்தித்த மக்களது நடவடிக்கைகளைக் கண்டு வேதனைப்பட்டார். அப்படி வேதனைப்பட்ட சிவவாக்கியர் அவ்வப்போது பாடிய பாடல்களே பிற்காலத்தில் தொகுக்கப்பட்டு சிவவாக்கியம் என்ற பெயரை பெற்றது. திருமழிசை ஆழ்வாரே சிவவாக்கியர் என்று ஒரு சிலரும், ஞானம் பெற வேண்டி கடும் தவம் மேற்கொண்ட சிவனடியார் ஒருவர் தம் தவம் முடிவதற்குள் இறந்து விட்டதாகவும் அவரே சிவவாக்கியராக மறுபிறப்பு எடுத்தார் என்று ஒரு சிலரும் கூறுகின்றனர். இந்த கூற்றுகள் எப்படி இருந்தாலும் சிவவாக்கியரின் வாழ்வில் நடந்த சம்பவங்கள் அவர் நாத்திகரா அல்லது ஆத்திகரா என்பதை நிச்சயம் உலகுக்கு தெளிவுபடுத்தும். அதாவது மனிதர்களாக நாம் பிறப்பதற்கு முன் எங்கிருந்தோம், இறந்ததற்கு பின் எங்கு செல்கிறோம் என்பதற்கு ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அந்த பாடல்: பிறப்பதற்கு முன்னெல்லாம் இறக்குமாறதெங்கனோ, பிறந்து மண்ணிற் இறந்து போய் இறக்குமாறதெங்கனோ, குறித்து நீர் சொலாவிடில் குறிப்பிலாத மாந்தரே, அறுப்பனே செவி இரண்டும் அஞ்செழுத்து வாளியினால். அதாவது மானிடராய் நாம் பிறப்பதற்கு முன் எங்கிருந்தோம், பிறந்து வாழ்ந்து முடிந்த பின் எங்கே செல்கின்றோம், இதனை எந்த மானிடராவது சொல்ல முடியுமா? இது குறித்து ஏதும் அறியாத மானிடர்களே, வாருங்கள், என்னிடம் உங்கள் காதுகளை கொடுங்கள், அதில் நான் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதுகின்றேன், அதனால் உங்கள் பிறவி அறுபடும், மீண்டும் மீண்டும் பிறவி சுழலில் சிக்க மாட்டீர்கள் என்பது இந்த பாடலின் பொருள். இந்த பாடல் ஒரு ஆழ்ந்த தத்துவத்தை சொல்கின்றது. இந்த மானிட பிறவி என்பது மிக மிக குறுகியது. பிறப்புக்கு முன் எங்கிருந்தோம், இறப்புக்கு பின் எங்கே செல்கின்றோம் என்பதை அறிய முடியாதது. மாய வாழ்வில் சிக்கி இதுதான் வாழ்வென கருதி வந்த இடம் செல்லும் இடம் தெரியாமல் குழம்பி தவிப்பது மானுட இயல்பு. இந்த பிறவியில் வீழாமல் மீளச் செய்ய வேண்டியது என்ன என உணர்ந்து போதித்தவர்கள்தான் சித்தர்கள்.